எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கலா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்ம ஊர் ஸ்டைலில் தான் ஒரு ருசியான கருவாட்டு குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ எப்பவும் போல கருவாட்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது தண்ணியை பற்றியா வேணாம்.
சொந்தங்களே, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அருகாமனை வந்து உடஞ்சி போயிருச்சுங்க. சென்னைக்குமே கத்தி பிடிச்சி வெட்ட தெரியாது. அருகாமனைனா அவங்க எவ்வளோ வேலைனாலும் பார்த்துருவாங்க. ஆனால் கத்தியை வச்சு அவங்களால வேலை பார்க்க முடியாது. இப்போ நம்ம கத்தியை வச்சு க்ளீன் பண்ணி நம்ம கொடுக்க போகிறோங்க. இப்போ நம்ம கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்காக வந்து வெறும் மூணு கருவாடு தான் எடுத்திருக்கோம். என்னடா வெறும் மூணு கருவாடு தான் எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கருவாட்டு குழம்பை பொறுத்த வரையும் வந்து இந்த மூணு கருவாடு அதிகம் கூட சொல்லலாங்க. ஏன்னா மீன்களை மாதிரி வந்து நம்ம அள்ளி சாப்பிட முடியாது, கிள்ளி தான் சாப்பிட முடியும். ஒரு சில கருவாடுகள் வந்து குழம்புலேயே கரைஞ்சிரும். ஒரு சில கருவாடுகள் முழுசு முழுசாக கிடக்கும். இந்த முழுசு முழுசாக கிடக்கக்கூடிய கருவாடு வந்து நம்ம கருவாட்டு குழம்புல எவ்வளோ சேர்த்தாலும் பரவாயில்லை. ஆனால் கரையக்கூடிய கருவாடுகள் வந்து ரெண்டோ ஒன்றோ சேர்த்தா போதும். ஏன்னா கருவாட்டு குழம்பு பொறுத்தவரையும் அந்த மனமும் அந்த டேஸ்ட்டும் தான் நல்லாயிருக்கும் கருவாடு சேர்க்கும்போது. சொந்தங்களை, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு வந்து என்னென்ன கருவாடு எடுத்திருக்கோம்னா வந்து சிறையா கருவாடு, பண்ணா கருவாடு, கும்ளா கருவாடு. இதை ஒரு சில பேர் வந்து ஐல மீன் சொல்லுவாங்க. இப்போ இந்த மூணு கருவாடை போட்டு தான் நம்ம வீட்டில் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோங்க.
சொந்தங்களை இப்போ கருவாட்டு நம்மளுக்கு வெட்டி நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. தண்ணி ஊற்றி கழுவிக்கிறவங்க.
சொந்தங்களே, கருவாட்டு குழம்பு வைக்க கருவாட்டை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. கருவாட்டு குழம்பு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம பகுதியில் வந்து கருவாட்டு குழம்பு ரெண்டு வகை வைப்போங்க. ஒன்று குழம்பு கூட்டி வைப்போம், ஒன்று தாளிச்சு வைப்போம். இன்றைக்கி நம்ம வீட்டில் கருவாட்டு குழம்பு குழம்பு தாளிச்சு தாங்க வைக்க போகிறோம். இப்போ கருவாட்டு குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. ரெண்டு கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறோம். ரெண்டு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகா பூண்டுலாம் நல்லா வதங்கி வந்துச்சுங்க. இப்போ வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, கருவாட்டு குழம்புக்கு வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு சில காய்கறிகள் போட்டு சமைப்பாங்க. சேர்த்து சமைக்கலாம், சேர்த்து சமைக்காத அவங்கவுங்க தனிப்பட்ட இருப்பாங்க. நம்ம பகுதியில் வந்து ஒரு நாலு வகையான காய்கறி போட்டு சமைப்போம். முருங்கைக்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய். ஆனால் இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் தாங்க இருக்குது. இதை போட்டு தான் கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே உருளைக்கிழங்கையும் கத்தரிக்காயும் வேக வச்சுக்கிறோங்க.
சொன்னாலும் எண்ணெயிலே உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் வதங்கி வந்துருச்சுங்க. இதோட மசாலையும் சேர்த்துக்கிறோம். பாரு, நீ அடி வாங்குறீல. மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோடய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம கருவாட்டை சேர்த்துக்குருவோம். தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்ம ஊர் ஸ்டைலில் ருசியான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. குடும்பத்தோட சாப்பிட போனோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். ஆனா ஆ
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து சுவையான கருவாடு குழம்பு வச்சுருக்காங்க. குடும்பத்தோடு சாப்பிட போகிறாங்க. ஒரு சில பேருக்கு பிடிச்ச மாதிரி வந்து தேங்காய் இல்லாமல் வச்சுருக்காங்க. தேங்காய் இல்லாமல் வச்சாலும் ஒரு சுவையாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலை இருக்குது? அத்தா சோத்தை போடுங்கத்தா. அக்கே சாப்பிடுவோம் அத்தா. ஆ அக்கா ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் விட்டு வர லேட் ஆகுங்க. ஆமாம், அப்பாவுக்கு பசி எடுத்துடுத்தா.
அண்ணாண்ணா
அக்கே சாப்பிடுவோமா? ஆத்தா ஆடி என்னத்தா என்ன சொன்னாங்களே, சாப்பிடலாமா?
சாப்பிடுவோம், சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க.
கருவாட்டுக்கு எத்தாப்புல, கருவாட்டு குழம்புக்கு எத்தாப்புல தான் சோறுலாம் குழஞ்சு போய் இருக்கு.
அருமையா இருக்குதா கருவாட்டு குழம்பு. ஜெனி, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கருவாட்டு குழம்பு கூட்டி வச்சிருந்தோம் பார்த்தியா?
ம்
அப்போ ஒரு சில விமர்சனங்கள் வந்துச்சு. அதை மறுநாள் கூட ஒரு வீடியோ பதிவு பண்ணி நம்ம சொல்லியிருந்தோம், பதிலடி கொடுத்துருந்தோம். மீன் குழம்பா இருக்கட்டும், கருவாட்டு குழம்பா இருக்கட்டும், என்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது அவசியம் கிடையாது.
நம்ம வைக்கிறதான் குழம்பு.
நம்ம வைக்கிறதான் குழம்பு. இரு அப்பா விட்டுறேன்.
ஊட்டுறோம் ஊட்டுறோம். இந்தா
இந்தாங்க இந்தாங்க. ம், அவ்வளோதான். எப்படி இருக்கு?
டாட்டாவா?
டாட்டா கொடுக்காங்க.
இந்தா இந்த அம்மோட சோறு, அம்மா சோறு. இந்தா அக்கு, அம்மா சோறு. உருளைக்கிழங்கு வணைஞ்சிருக்கேன், இங்க வா. அப்போ டாட்டா.
சொன்னாங்களே, கருவாட்டு குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சொன்னாங்களே, நம்ம சேனலை பொறுத்தவரை வந்து வெறும் மசாலையில் புளியை கரைச்சி நாலு கருவாடை போட்டும் கருவாட்டு குழம்பு வச்சுருக்கோம். கருவாட்டு குழம்புக்கு தேவையான ஒரு நாலு பொருட்கள் வெண்டைக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இந்த வகையான பொருட்களை போட்டு நம்ம கருவாட்டு குழம்பு வச்சுருக்கோம். இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு கருவாட்டு குழம்பு வச்சுருக்காங்க.
இந்தா.
மீன் குழம்பா இருந்தாலும் சரி, கருவாட்டு குழம்பா இருந்தாலும் சரி, இது ரெண்டுக்குமே வந்து என்னென்ன பொருட்கள் போட்டு சமைக்கணும்னு சொல்கிறது அவசியமே கிடையாது. மீன் குழம்புக்கு மீன் இருந்தால் போதும், கருவாட்டு குழம்பு கருவாடு இருந்தால் போதும். வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவை கிடையாதுங்க. ருசியாக இருக்குங்க.
ம்
பொருட்கள் போட்டு சமைச்சாதான் ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. மீன் குழம்புக்கு மீனை போட்டு வச்சாலும் போதும், கருவாட்டு குழம்பு கருவாடு போட்டு வச்சாலும் போதுங்க. அக்கே என்னடா தங்கம், இந்த அப்பா விட்டோம் பாரு. இந்தா இந்தா இந்தாங்க. ஆ
நான் விட்டா வாங்க மாட்டேங்க கத்துது.
ம் கொட்டிட்டு வாத்தியா?
ம்
ஒழுங்கா இருக்க மாட்டேங்குது. நீ விட்டுற பொசிஷன்லேயே இருக்கா.
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சொந்தங்களே. என்ன மச்சான்,
நல்லா இருக்குங்க கருவாட்டு குழம்பு.
அது தியா பாப்பா வர்றதுக்குள்ள இன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்டாச்சு. எப்போவுமே தியா பாப்பா வரையெல்லாம் நம்ம சமையல் முடிப்போம். என்ன இன்னைக்கு வெள்ளனியே வர சமைச்சிட்டே கரண்ட் வேற நம்ம பகுதியில எல்லாம் சடவுன் வேற.
அதான் தேங்காயே அரைக்காம இன்னைக்கு தாளிச்சு ஒரு பக்கம் ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சு. சாப்பிட ஒரு அருமையாக இருக்கு.
சரிம்மா, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
ஆ சொந்தங்களே, இன்னைக்கு எங்கள் ஊர் ஸ்டைலில் ருசியான கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
நம்ம சொந்தங்கள் டாட்டா சொல்லுங்கத்தா. டாட்டா டாட்டா சொல்லுங்க.
டாடா
டாட்டா அக்குமா டாட்டா சொல்லுங்க.
டாடா சொல்லு, நீ டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா சொல்லு.
டாட்டா சொல்லுங்கத்தா. அக்குமா ம் ம்
ஆ டாட்டா டாடா.
இந்தாங்கத்தா அக்கு இந்தா.
சிக்கிடி சிக்காடி சிக்கிடி சிக்காடி சிக்கிடி சிக்காடி சிக்கிடி சிக்காடி.
எப்படி இருக்கு டான்ஸ் ஆடு. இனி அக்கா மார்க்க பள்ளிக்கூடம் போயிட்டு வர லேட் ஆயிரும். இனி நீங்க தான் டாட்டா சொல்லணும் நம்ம சொந்தங்களுக்கு.
ஹாய் சொல்லுங்க, டாடா சொல்லுங்க, டாடா சொல்லுங்க.
இந்தாரு இந்த அப்பா சொல்றேன் பாரு அக்கு, டாட்டா சொல்லு சொந்தங்களுக்கு.
இங்க டாடா.